ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இப்பொழுது பொதுவாக காலம் சரியில்லை நினைக்கின்றோம். சரியான முறையிலே கையாள தெரியாத வகையிலே வேட்பு மனுவை தாக்கல் செய்து ராமநாதன் அர்ச்சுனா நரேந்திரன் கௌசல்யா என்கின்ற அவருடைய பிரத்யேக செயலாளர் ஊடாக தாக்கல் செய்த சுயேட்சை குழுக்கான வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்திலே அவர் பேசிய சர்ச்சையான பல வார்த்தைகளை ஹன்சாட்டிலிருந்து நீக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடை இந்த உள்ளூராட்சி மன்றத்து தேர்தலூடாக இவருக்கு வாய்ப்பை பெற்றுக் கொடுக்குமா என்று பலர் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இன்று ராமநாதன் அர்ச்சுனா சொல்கின்றார், தான் கட்டுப்பணம் செலுத்த சென்ற பொழுது தேர்தல்கள் தெரிவற்சார்த்தி அதிகாரி தனக்கு இதை பற்றி ஒன்றும் அறிவிக்கவில்லை. ஒரு சட்டத்தரணியை தன்னுடைய பிரத்யேக செயலாளராக வைத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா எதற்காக இந்த பிள்ளையை விட்டார் என்று புரியவில்லை. மற்றும் ஒரு காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. பரபரப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகள் நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது, வந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது பேசும் பொருளாக இருக்கின்ற மிக முக்கியமான செய்தி ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட தொடர்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பாராளுமன்றத்திலே அடிக்கடி சர்ச்சைகளிலே சிக்கிக் கொள்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா தற்பொழுது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலிலே வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு எத்தரித்திருந்தார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பலரிடமிருந்து நிதியை கோரியிருந்த அர்ச்சுனாவுக்கு ஏராளமான நிதிகள் கிடைத்தது. எனவே அந்த நிதியை கொண்டு சரியான முறையிலே கையாள தெரியாத வகையிலே வேட்பு மனுவை தாக்கல் செய்து பல சபைகளிலே, உதாரணமாக யாழ் தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் மாநகர சபை என்பது மிக முக்கியமானதொன்று. எனவே அங்கே ராமநாதன் அர்ச்சுனா நரேந்திரன் கௌசல்யா என்கின்ற அவருடைய பிரத்யேக செயலாளர் ஊடாக தாக்கல் செய்த சுயேட்சை குழுக்கான வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இப்பொழுது பொதுவாக காலம் சரியில்லை நினைக்கின்றோம். பாராளுமன்றத்திலே எட்டு நாட்கள் அவருடைய பாராளுமன்ற பேச்சுக்களை நேரலை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்திலே அவர் பேசிய சர்ச்சையான பல வார்த்தைகளை ஹன்சாட்டிலிருந்து நீக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடை இந்த உள்ளூராட்சி மன்றத்து தேர்தலூடாக இவருக்கு வாய்ப்பை பெற்றுக் கொடுக்குமா என்று பலர் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பலரும் நிதி உதவிகளை வழங்கினார்கள். ஆனால் அனுபவமற்ற அரசியல் வியூகம் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் இருந்ததன் காரணமாக தேர்தல்கள் திணைக்களம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்கின்ற பொழுது மிக முக்கியமான ஆவணங்கள் பலவற்றை கோரியிருந்தார்கள். பிறப்பத்தாட்சி பத்திரம், அந்த பிறப்பத்தாட்சி பத்திரத்தை உறுதிப்படுத்துகின்ற, பதிவிடத்தை உறுதிப்படுத்துகின்ற சமாதான நீதவானுடைய அத்தாட்சி பத்திரம் என்று சொல்லி பல விடயங்களை அவர்கள் கோரியிருந்தார்கள். ஆனால் இன்று ராமநாதன் அர்ச்சுனா சொல்கின்றார், தான் கட்டுப்பணம் செலுத்த சென்ற பொழுது தேர்தல்கள் தெரிவற்சாட்சி அதிகாரி தனக்கு இதை பற்றி ஒன்றும் அறிவிக்கவில்லை. தேர்தல்கள் ஆணைக்குழுவால் மார்ச் மாதம் மூன்றாம் திகதி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டார்கள். இவ்வாறுபட்ட மிக முக்கியமான ஆவணங்கள் தேவை. அவ்வாறு இருக்க ஒரு சட்டத்தரணியை தன்னுடைய பிரத்யேக செயலாளராக வைத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா எதற்காக இந்த பிள்ளையை விட்டார் என்று புரியவில்லை. இப்பொழுது பலர் பேசுகின்றார்கள், ராமநாதன் அர்ச்சுனா புலம்பெயர்ந்த தமிழர்களிடமிருந்து பெருந்தொகையான நிதியை வசூலிப்பதற்காக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களத்தை பயன்படுத்தினார் என்கின்ற ஒரு தொனியிலே தற்பொழுது பேச்சுக்கள் அடிபடுகின்றது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அதிகளவாக உணர்ச்சி வசப்பட்டு தமிழர்களுடைய பிரச்சினைகளை சர்வதேச அளவுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு உறுப்பினருக்கு ஒரு வேட்பு மனுவை தயாரிப்பதற்கு அல்லது ஒரு வேட்பு மனுவை தயார்படுத்துவதற்கு முடியாமல் போனது உண்மையிலேயே ராமநாதன் அர்ச்சுனாவுடைய அனுபவமற்ற அரசியலை எடுத்து காட்டுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான பல தகவல்களோடு கேபிட்டலின் அவதானம் தொடரும்.